மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஒரு முக்கியமான தருணத்துல எடப்பாடி பியூஷ் கோயல் ரெண்டு பேருடைய சந்திப்பு நிகழ்ந்திருக்குங்க. எதற்காக இந்த மீட்டிங், என்ன பேசப்பட்டது, Amit Shah என்ன மெசேஜை கொடுத்திருக்காரு, எடப்பாடியுடைய எதிர்பார்ப்பு என்ன, என்டிஏ கூட்டணிக்குள்ளார அதிமுக பாஜக ரெண்டு பேருடைய எதிர்பார்ப்புகள் என்ன, என்னெல்லாம் டிமாண்ட் பண்ணிக்கிறாங்க, பல விஷயங்கள் இருக்கு. இதுல முக்கியமா விஜயை ஒட்டியும் சில விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு அப்படின்லாம் தகவல்கள் இருக்குங்க. ஸோ என்டிஏ கூட்டணிக்குள்ளார நிறைய அரசியல் கணக்குகள் இருக்கு, எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஸோ அவங்களுடைய அந்த சீக்ரெட் அஜெண்டாலாம் இருக்கு இல்லையா, அதை முழுமையாக டீகோட் பண்றது தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பியூஷ் கோயல் மூலமாக Amit Shah தட்டிய மெசேஜ் எடப்பாடியிடமிருந்து ப்ளூ டிக் வருமா? கடந்த ஏப்ரல் பதினோராம் தேதி அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானாலும் இந்த டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி இரண்டு கட்சிகளுக்குமே அதிமுக பாஜகவுக்குமே முக்கியமான ஒரு நாளா இருக்குங்க. ஏன்னா சென்ட்ரல் மினிஸ்டர் தமிழ்நாட்டுக்கான பாஜகவுடைய தேர்தல் பொறுப்பாளரான திரு பியூஷ் கோயல் இன்றைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரை சென்னையில சந்திச்சிருக்காருங்க. முன்னாள் அமைச்சர்களும் இந்த மீட்டிங்ல பங்கெடுத்துக்கிட்டாங்க. பரஸ்பரம் நலம் விசாரிப்பு, வரவேற்பு அப்படின்னு ரொம்ப உற்சாகமாக இரண்டு தரப்பினரும் காணப்பட்டாங்க. சில முக்கியமான விஷயங்கள் இங்க பேசப்பட்டிருக்கு அப்படின்லாம் தகவல்கள் வருது. அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இரண்டு கட்சிகளுடைய அந்த எதிர்பார்ப்புகள், அந்த பிளாஷ்பேக்கை சுருக்கமாக பார்த்துடலாங்க. முதலாவதாக பாஜகவை பொறுத்த வரைக்கும், குறிப்பா உள்துறை அமைச்சர் திரு Amit Shah அவரை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்துல இருந்தே சொல்றது தான், தமிழ்நாட்டை வெல்ல வேண்டும், தமிழ்நாட்டில் பாஜக தாமரை மலர வேண்டும், இதுதான் ஒற்றை அஜெண்டா. குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்த சவுத் ஈஸ்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வலுவாகி கொண்டே இருக்காங்க. மேற்கு வங்காளமாகட்டும், இங்கே ஆந்திராவிலாகட்டும், அப்படியே இப்போ கேரளா எடுத்துக்கிட்டா கூட திருவனந்தபுரத்தில் மாநகராட்சியை அவங்க கைப்பற்றி இருக்காங்க. ஒரு எம்பியும் கேரளாவில் இருக்காங்க. இன்னும் கோலோச்ச முடியாத ஒரு மாநிலம் தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து கூடுதல் கவனம் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை வாய்ப்பாக பயன்படுத்திக்கணும். பீகார் ஃபார்முலா எல்லாவற்றையும் கொண்டு வரலாம். அந்த பத்தாயிரம் ரூபாயெல்லாம் கொடுத்தாங்க இல்லையா, அது போல் புதிய புதிய திட்டங்கள்லாம் இங்கே நாங்கள் சில அமல்படுத்த போகிறோம் அப்படின்னா ஏற்கனவே பாஜகவுடைய தேசிய தலைவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. பீகார் போல தமிழ்நாட்டிலும் என்டிஏ கூட்டணி பிரம்மாண்ட வெற்றி பெறணும், இதுதான் ஒற்றை அஜெண்டா. அதை ஒட்டி தான் Amit Shah அவருக்கு தொடர்ந்து சர்வேக்களாக எடுத்தெடுத்து இங்கே இருக்கக்கூடிய ஏஜென்சிஸ்லாம் ரிப்போர்ட்டுகளை அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. குறிப்பாக அரசியல் சூழல்கள் அதை ஒட்டியும் தங்களுடைய மதிப்பீடுகள், கணிப்புகள் இப்படி போகலாம் அப்படின்னு சில விஷயங்களை அங்கே தட்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஓகே, அதுலேருந்து சில மெசேஜ்களும் இங்கே கன்வே செய்யப்பட்டு கொண்டிருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் போன முறை இருபது தொகுதிகளில் அவங்க போட்டியிட்டாங்க. இந்த முறை குறைவில்லாமல் அது நான்கு மடங்காக அதிகரிக்கணும் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய எதிர்பார்ப்பு.
என்டிஏ கூட்டணியில. ஸோ எண்பதுக்கும் குறையாத தொகுதிகள் வேணும். அதை ஒட்டி தான் சமீபத்தில் பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவர் திரு nainar nagendran அங்கே டெல்லிக்கும் போயிருந்தார். திரு Amit Shah வை சந்திச்சிருந்தாரு. தொகுதி பங்கீடு இது சம்மந்தமாலாம் நாங்கள் எதுவும் பேசலை அப்படின்னு சொன்னாலும் கூட இங்கே பாஜகவுக்கு ஆதரவான ஒரு எண்பது தொகுதிகள் பட்டியலை அவர் கொடுத்திருக்காரு அப்படின்லாம் தகவல்கள் வந்ததுங்க. இந்த எண்பதுல ஒரு அறுபத்தி ரெண்டு தொகுதிகளில் தீவிரமாக களப்பணியும் செஞ்சிருக்கோம் அப்படின்னும் ரிப்போர்ட்டாக அனுப்பியிருக்காங்க. இங்கே வலுவான பூத் கமிட்டி உறுப்பினர்களையும் நம்ம கொண்டு இருக்கோம் முகவர்களை அப்படின்னும் ஏற்கனவே அங்கே தலைமைக்கு அனுப்பியிருக்காங்க ரிப்போர்ட்டு. ஏன்னா தொடர்ந்து Amit Shah அவருமே பூத் கமிட்டி மீட்டிங்கில் பங்கெடுத்துட்டு தான் இருக்காரு இங்கே தமிழ்நாட்டில். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு தொகுதியாவது வேணும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு எம்பி தொகுதி இருக்குன்னா அதில் ஒரு எம்எல்ஏ தொகுதியாவது பெற வேண்டும். தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது எம்பி தொகுதிகள் இருக்குது. ஸோ குறைவில்லாமல் முப்பத்தொம்போது நாற்பது எம்எல்ஏக்கள் தொகுதிகளை பெற வேண்டும் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை தயாரித்து வச்சுருக்காங்க. இந்த பட்டியல் திரு பியூஷ் கோயல் மூலமாக திரு எடப்பாடி அவரிடமும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. அப்புறம் Amit Shah அவரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இரண்டு முனை போட்டி இருந்தாதான் நல்லது அப்படின்னு நினைக்கிறாரு. இரண்டு முனை போட்டியாக இருக்கிறப்பெல்லாம் திமுக வெர்சஸ் அதிமுக, திமுக கூட்டணி அதிமுக கூட்டணின்னு போட்டி இருந்த காலங்களில் மாறி மாறி ஆட்சி அமைச்சிருக்காங்க. அதிமுக தான் தொடர்ந்து ஆட்சி பொறுப்பில் இருந்திருக்காங்க. திமுக ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியில் இருந்ததில்லை. அதே போல இப்ப இருமுனை போட்டியாக அமைஞ்சா நிச்சயமாக திமுக கூட்டணியை தோற்கடிக்க முடியும். அப்ப அதிமுக கூட்டணியை வலுவாக்கணும். மிக முக்கியமா திரு விஜய் தவெக அவங்க பெரிய அளவில் வாக்குகளை பிரிக்கிறாங்க. அவங்க மூன்றாவது அணியாக பயணித்தாலும் இல்லை எந்த கூட்டணியும் இல்லாமல் தனித்து பயணித்தாலும் அது இன்னொரு பக்கம் ஆளும் திமுகவுக்கு தான் சாதகமாக அமையும். இதை தடுக்கணும். அவரு அவருடைய வாக்குகள் பெரிய அளவில் ஸ்பாய்லராக இருக்கு, நம்மளுடைய வெற்றியை பாதிக்குது அப்படின்லாம் இங்கிருந்து ரிப்போர்ட் பறந்திருக்கு Amit Shah வுக்கு. ஸோ இந்த மீட்ல தவெகவும் சேர்ந்த ஒரு கூட்டணியாக இருக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கு டெல்லியை பொறுத்த வரைக்கும். எதிர்கட்சிகள் எல்லாமே என்டிஏ கூட்டணிக்குள்ளார வரணும், இதுதான் Amit Shah அவருடைய ஒரே எதிர்பார்ப்பு. இதுல திருமதி வி கே சசிகலா, முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், இன்னொரு பக்கம் அமமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன், இப்படி எடப்பாடி அவருக்கு குடைச்சல்கள் கொடுத்து கொண்டிருப்பவர்கள் அவங்கள எப்படியாவது என்டிஏ கூட்டணிக்குள்ளார் கொண்டு வரக்கூடிய பொறுப்பையும் டெல்லி அவங்க எடுத்துக்கிறாங்க. அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், தேவையானதை நீங்கள் செஞ்சு கொடுத்தா போதும் அப்படின்னும் எடப்பாடி கிட்ட தெரியப்படுத்தியிருக்காங்க. எடப்பாடி அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுக கோட்டாக்குள்ளார யாரும் வரக்கூடாது, பாஜக கோட்டாக்குள்ளார என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் அவருடைய எண்ண ஓட்டமாக இருக்குது. அதை தாண்டி தொகுதி பங்கீடு சம்மந்தமாக அவருக்கு சில கணக்குகள் இருக்குது. அந்த செக்மெண்ட்டில் அவருக்கான செக்மெண்ட்டில் அதை பார்ப்போம். முன்னதாக பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு வலிமையான கூட்டணி, அதற்கான முயற்சிகளை தீவிரப்படுத்தணும் அப்படின்னும் சில மெசேஜ்களை தட்டி விட்டுருக்காங்க. ஏற்கனவே இங்கிருந்து டெல்லி போனப்ப எடப்பாடி அவரு சில ஃபைல்ஸ் எல்லாம் அங்கே கொடுத்திருந்தாரு. இங்கே அதிமுக பொதுக்குழு கூட்டத்திலையும் கூட திமுகவுடைய மந்திரிகள் அடுத்த நூறு நாட்கள்ல பெரும்பாலானவங்க சிறையில இருப்பாங்க, அவங்க மேல அவ்வளோ ஊழல் புகார்கள் இருக்கு அப்படின்னு அந்த அதை வெளிப்படுத்தி பேசியிருந்தாரு. ஸோ அந்த பட்டியல்களை ஏற்கனவே அங்கே கொடுத்திருக்காரு. சமீபத்தில் முன்னாள் அமைச்சர்களான திரு சி வி சண்முகம், திரு எஸ் பி வேலுமணி அவங்களும் போய் சென்ட்ரல் மினிஸ்டர் திருமதி நிர்மலா சீதாராமனை சந்திச்சு பேசியிருக்காங்க. சில டாக்குமெண்ட்ஸையும் கொடுத்துருக்காங்க. ஸோ பாஜகவை பொறுத்தவரை இரண்டு முனை போட்டி, அதிக அளவிலான தொகுதிகள், குறைவில்லாம நாற்பது தொகுதிகளாவது வேணும், இரண்டு மடங்காக அதிகரிக்கணும், இங்க அனைவரிடமும் ஒருமித்த கருத்தை ஏற்படுத்தணும், இங்க லீட் பொசிஷனை பாஜக கையில எடுத்துக்கணும், கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தா இங்க ஆட்சி அதிகாரத்தில் பங்கையும் எதிர்பார்க்கலாம். ஸோ அது சம்பந்தமாகவும் லைட்டா பேசணும் அப்படின்னும் மெசேஜ்கள் கொடுத்து அனுப்பப்பட்டிருக்கு. அதன் தொடர்ச்சியாகவும் இங்க திரு பியூஷ் கோயல் சென்னைக்கு வந்திருக்காரு அப்படின்னு இந்த பின்னணிகளை நம்மகிட்ட மூச்சு விடாமல் புட்டு புட்டு வைக்கிற கமலாலயத்து சீனியர் புள்ளிகள். இங்க தமிழ்நாட்டில் லேட்டஸ்டாக உயர்மட்ட குழு கூட்டமும் நடந்தது. அப்போ பியூஷ் கோயல் அவர்கிட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவினர் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற அந்த விஷயங்களை ஒரு டிராஃப்டா அவர்கிட்டயும் சமர்ப்பிச்சாங்க. எங்களுடைய தலைவர் திரு nainar nagendran, தமிழ்நாட்டில் குறைவில்லாமல் நாற்பது தொகுதிகள் நம்ம வலுவாக இருக்கோம், வெற்றி பெறுவோம், மேற்கு மண்டலத்தில் கூடுதல் தொகுதிகளை பெறணும், குறிப்பாக கோவையில் குறைவில்லாமல் ஐந்து தொகுதிகளையாவது பெறணும், அப்புறம் எடப்பாடி அவருடைய சொந்த மாவட்டத்தில் ஒரு தொகுதியாவது வாங்கணும், இது எல்லாமே நம்மளை வலுப்படுத்திக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னும் சில விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ எல்லாவற்றையும் உள்வாங்கிக் கொண்டு அதுக்கப்புறம்தான் எடப்பாடியுடனான இந்த சந்திப்பும் நிகழ்ந்திருக்கு, பியூஷ் கோயலுடைய மீட் அப்படின்னு இதையும் நம்மகிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அதே அதே சீனியர் நிர்வாகிகள். சென்னையில் பியூஷ் கோயல், எடப்பாடியின் எதிர்பார்ப்பு என்ன நடந்தது? எதிர்பார்த்த வலுவான கூட்டணி இன்னும் முழுமை பெறலை, திமுக கூட்டணியும் உடையலை. அதே நேரத்தில் நாம வீக்காக இருக்கிறதா நினச்சிக்கிட்டு இதுதான் தருணம் அப்படின்னு ஆட்சியில் பங்கு என்கிற வரை அழுத்தம் கொடுக்கவும் நினைக்குது டெல்லி. இவை எல்லாமே மிகப்பெரிய நெருக்கடியாகத்தான் உணர்றாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. இதை உடைக்கிற மாதிரி தான் பொதுக்குழு கூட்டமாகட்டும் எல்லா இடங்களிலும் இங்கே அதிமுக தான் லீட் பொசிஷனில் இருக்கும், நாங்கள் தான் யார் யார் கூட்டணியில் சேருவாங்க அப்படிங்கிறத முடிவெடுப்போம் அப்படின்லாம் தீர்மானமாகவும் இயற்றியது. இருந்தாலும் இருக்கிற இந்த சூழலை அவங்க புரிஞ்சிக்காம இல்லை. முக்கியமாக எடப்பாடி அவரை பொறுத்த வரைக்கும் இரண்டு முனை போட்டியாக இருக்கிறது தான் சரி அப்படின்னு நினைக்கிறாரு. திரு விஜய் தவெகவை பொறுத்த வரைக்கும் தனிச்சு அவங்க களமானாங்கன்னா அது இன்னொரு பக்கம் வாக்கு சிதறல்கள் ஏற்பட்டு அது திமுகவுக்கு தான் சாதகமாக அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்காம இல்லை. ஆனாலும் விடாப்பிடியா விஜய் இருந்துகிட்டு இருக்காரு, அவருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. இருந்தாலும் ஒரு லாஸ்ட் ஹோப்பாக அனைவரும் வந்தா நல்லது அப்படின்னு நினைச்சுதான் திரு விஜய் சம்பந்தமாக பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டப்ப ஒரே கருத்துடைய கட்சிகள் ஒன்றாக பயணிக்கிறதுங்கிறது, கூட்டணியாக பயணிக்கிறதுங்கிறது சரிதான் அப்படின்னு அவரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது இரண்டு முனை போட்டியாக இருக்கணும்னு. விஜயை பொறுத்த வரைக்கும் இங்க வரதுல எந்த சிக்கலும் இல்லை கூட்டணிக்கு. ஆனா பாஜக இருக்காங்க, கொள்கை எதிரின்னு சொன்னதால அவங்க கூட்டணிக்கு வராம இருக்காங்க. ஸோ இங்க திமுக வீழ்த்தக்கூடிய கூட்டணியில சில சிக்கல்கள் இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில டெல்லியும் இருக்காங்க. ஆனாலும் டெல்லியை தவிர்த்து விட்டு இந்த இடத்துல சவாரி செய்ய முடியாது. அதனால தான் சுத்தி வளைச்சி அந்த தேர்தல் நெருங்குற நேரத்துல சூழ்நிலைகள் மாறலாம், இங்க ஒரு வலுவான கூட்டணி அமையலாம் அப்படின்னும் ஒரு எதிர்பார்ப்போடு தான் இந்த கருத்தையும் அவரு பதிவு செஞ்சிருக்காரு. திமுகவை வீழ்த்தக்கூடிய கட்சிகள் ஓரணியில சேரணும் அப்படின்னும். இதே கருத்தை தான் இன்னொரு பக்கம் திரு nainar nagendran பாஜக அவருமே இரண்டு முனை போட்டியாக இருந்தாதான் திமுகவை தோற்கடிக்க முடியும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த இரண்டு முனை போட்டி அப்படிங்கிறதுல எடப்பாடி அவருக்கு இன்னொரு லாபமும் இருக்கு. அப்ப dmk வெர்சஸ் ஏடிஎம்கேன்னு மாறும். இங்க இன்னாள் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருக்கு எதிராக முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி அப்படின்னு களம் கட்டமைக்கப்படும். தொடர்ந்து இப்படியான வாருங்கிறது எடப்பாடி அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கும் உதவியா இருக்கும் அப்படின்னு அவரும் கணக்கு போடுறாரு. ஸோ இந்த இருமுனை போட்டியை நோக்கி அவங்களும் நகர்றாங்க. இந்த இடத்துல தான் பாஜகவுடைய திரு பியூஷ் கோயல் அவருடைய இந்த மீட் வருதுங்க. இங்க பேசுறதுக்காக வராங்க. ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் அவங்க அதிக தொகுதிகளை எதிர்பார்க்குறாங்க பாஜக, அதை அவங்க உணராம இல்லை. ஆனாலும் ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் போன முறை இரட்டை இலை சின்னம் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூத்தோரு தொகுதிகளில் அவங்க போட்டியிட்டாங்க. அதனால தான் அறுபத்தைந்து தொகுதிகளை அதிமுக வெற்றி பெற்றது. அதிமுக நேரடியாக அப்படின்னு பார்த்தோம்னா போன முறை நூற்றி எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. அதே போல இந்த முறையும் நூற்றி எண்பது நூற்றி எண்பத்தி ஒரு தொகுதிகளுக்கு குறைவில்லாமல் அதிமுக நேரடியாக போட்டி போடணும். இது அதிமுகவுடைய ஒரு மரபு. அதே போல இப்படி அதிக அளவில் தொகுதிகளில் போட்டியிட்டால் மட்டும்தான் தனக்கான விசுவாசிகளையும் கட்சிக்குள்ளார உருவாக்க முடியும், கட்சியும் தக்க வச்சுக்க முடியும், ஆட்சியையும் முயற்சி செஞ்சு பிடிக்க முடியும். ஆனா பாஜக அதிக தொகுதிகளை எதிர்பார்க்குறாங்க. அவங்கள குறைந்த தொகுதிக்குள்ளார சுருக்கணும் அப்படின்னும் ஆலோசனைகள் நடந்துட்டு இருக்கு எடப்பாடி சைடில். இப்ப இந்த கூட்டணியை மேலும் வலுப்படுத்துற மாதிரி ஒருங்கிணைந்த பாமகலாம் உள்ள வந்துட்டா, தேமுதிகவும் உள்ள கொண்டு வந்துட்டா கூட்டணியும் வலிமையா மாறிடும். அதே போல பல்வேறு கட்சிகள் இருக்கிறதால பாஜகவுக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்க வேண்டிய தேவையும் இல்லை. இந்த கணக்கையும் மாஜிக்களோடு சேர்ந்து எடப்பாடி போட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ குறைந்த தொகுதிகளுக்குள்ளார அதிகாரத்தில் பலமாக இருக்கக்கூடிய பாஜகவை சுருக்கி பயன்படுத்திக்கணும். அதே நேரத்தில் அதிக கட்சிகளை கூட்டணிக்குள்ளார கொண்டு வந்து எப்படியாவது ஆட்சியை பிடித்து விட வேண்டும், அங்க முதலமைச்சர் அரியணையில் அமர்ந்து விட வேண்டும். இதுதான் எடப்பாடியுடைய ஒரே அஜெண்டா, எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. இந்த புள்ளியில தான் இன்றைக்கு டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி எடப்பாடி பியூஷ் கோயல் ரெண்டு பேருடைய சந்திப்பும் நிகழ்ந்திருக்குங்க அப்படின்னு இந்த பின்னணிகளை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க எடப்பாடியோடு நெருக்கமாக பயணிக்கின்ற மேற்கு மண்டலத்து சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். சரி, இன்றைக்கு என்ன பேசப்பட்டது அப்படின்னா, பரஸ்பரம் நலம் விசாரிப்புகள், அதை தொடர்ந்து ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கணும், பாஜகவுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, தொகுதி பங்கீடு சம்பந்தமாக சில விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. அதுல குறிப்பா திரு விஜய் அவர் தனிச்சு நிற்கிறதுங்கிறது அது ஸ்பாய்லர் ஓட்ஸாக தான் இருக்கும், பாதிப்படைய செய்யும். ஸோ ஒரு மெகா கூட்டணியை உருவாக்க அந்த முயற்சிகளை எடுக்கணும் அப்படின்னும் சில விஷயங்கள் பேசியிருக்காங்க அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. இப்போதைக்கு முதற்கட்ட பேச்சுவார்த்தையை இப்போதான் தொடங்கியிருக்காங்க. அதுலேயே எல்லாத்தையுமே அவங்க பேசலை, அடுத்தடுத்து பேச்சுவார்த்தைகள் நடக்கும், அதுக்கப்புறம்தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஸோ ஒரு தொடக்கமாகத்தான் இப்போ இந்த பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்காங்க. டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி அவங்களுடைய தலைவர் திரு எம்ஜிஆர் அவருடைய நினைவு நாளுங்க. அந்த நினைவு நாளுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான நகர்வாக இதை பார்க்குறாங்க அதிமுக சைடில். ஜனவரி பதினேழாம் தேதி அவருடைய பிறந்த நாள், எம்ஜிஆருடைய பிறந்த நாள். அதற்குள்ளார தங்களுடைய எதிர்பார்ப்புகள், அஜெண்டாக்கள் எல்லாவற்றையுமே சக்சஸ் ஆக்கிடணும், வலிமையான கூட்டணியோடு திமுக அட்டாக் அரசியலை அடுத்த கட்டமாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு அவர்கள் போட்டிருக்கிற ஒரே ஒர்க் பிளானாக இருக்குது அப்படின்னும் கூடுதல் தகவல்களை தட்டி விடுறாங்க அதே அதே ராராக்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. பொறுப்பில் இருந்தார், அதிகாரத்தில் இருந்தார், ஆனால் ஊழல் செய்யாத ஒரு நேர்மையாளராக இருந்தார். நேர்மைனாலே சொன்னவனே புரிஞ்சிருப்பீங்க, அது நம்முடைய கக்கன் ஐயா தாங்க. டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி அவருடைய நினைவு நாளுங்க. அதே போல தான் உங்களுடைய அதிகாரத்தை எளிய மக்களுடைய உரிமைகளை பெற்றுத் தருவதற்காக, அவர்களுடைய விடுதலைக்காக பயன்படுத்துங்க, அதுதான் சரியான அரசியல் அப்படின்னு அன்றைக்கே அறிவுரை சொல்லியிருக்காரு தந்தை பெரியாருங்க. டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி அவருடைய நினைவு நாள்ங்க. மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு அப்படிங்கிறதையும் அவரே தான் தெரியப்படுத்தியிருக்காரு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.